நம பார்வதீபதை ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும், திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். நம்மள யாராவது மந்தமாக அப்படியே செயல்படாமலே இருந்தால் அவங்கள எரும மாடு அப்படின்னு சொல்கிறோம். ஏன் எரும மாடுன்னு சொல்கிறோன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கோமா? உருவத்தில் மற்ற மாடுகளை விட ரொம்ப பெரிதாக இருந்தாலும் அதுக்கு அறிவு என்னமோ ரொம்ப கம்மி, அது மந்தமாக இருக்கும். அப்புறம் அடற்கருமை நிறத்தில் இருக்கும். அதோட எஜமா என்னதான் குளிப்பாட்டி அதை சுத்தமாக வச்சுக்கணும்னு நினச்சாலும் அது மறுபடி மறுபடி அந்த சேற்று நிறைந்த குளத்தில் குட்டையில் போய் விழுந்து புரண்டு சேரும் சகதியுமாக தான் இருக்கும். இப்போ மற்ற மாடுகள்லாம் சாணம் இட்டுதுன்னா கொஞ்சம் தள்ளி போகும். இந்த மாடு அங்கேயே சாணம் இட்டு அது மேலே படுத்து உருளும், சுத்தமாகவே இருக்காது. இதனால தான் மந்தமாக இருக்கிறவங்களையும் அறிவில் குறைந்தவர்களையும் சுத்தம் இல்லாதவங்களையும் மொத்தத்தில் எதுக்குமே பிரயோஜனப்படாதவங்களை எரும மாடு அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஓமையை நம்முடைய அருளாளர்கள் ரொம்ப அருமையாக கையாண்டிருக்காங்க. அந்த எரும மாடு யாருன்னா நாம தான். ஏன்னா எரும மாடு எவ்வளவு அடற்கருமை நிறமாக இருக்கோ அதே அளவு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆணவ மலம், அதாவது அறியாமை இருள் சூழ்ந்து அறிவை செயல்பட விடாமல் தடுக்குது. ரெண்டாவது, அந்த எருமை எப்படி அளவில் ரொம்ப பெரியதாக இருக்கோ அதே போல் என்னிடம் இருக்கக்கூடிய செருக்கும், நான் என்னும் அகப்பற்றும் எனதென்னும் புறப்பற்றும் ஆகிய அந்த செருக்கும் ரொம்ப அதிகமாக இருக்குது. இறைவன் குருவடிவம் தாங்கி வந்து நமக்கு எவ்வளோதான் உபதேசம் பண்ணாலும் நாம் அதெல்லாம் கேட்டு நல்ல வழியில் போய் வழிபாட்டு நெறியிலிருந்து இறைவனை பூசை பண்ணி நல்ல கதி அடையணும், திருமுறைகளை ஓதணும், சாத்திர விசாரணை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்களெல்லாம் விட்டுட்டு நல்லா சாப்பிட்றோம், நல்லா தூங்குறோம், சுகபோக வாழ்க்கை வாழ்கிறோம், உலகியல் இன்பங்கள் அப்படிங்கிற சேற்றில் விழுந்து புரண்டு அதுலேயே பெரிய இன்பம் இருப்பதாக நினச்சி நம்முடைய காலத்தை வீணே கழிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படியெல்லாம் இருந்த போதிலும் இறைவன் தன்னுடைய பெரும் கருணை தரத்தினால புறம் புறம் திரிந்த செல்வமே அப்படின்னு சொன்னது போல நமக்கு கூடவே உடனாக இருந்து, ஒன்றாய் வேறாய் உடனாய் இருந்து எப்படியாவது நம்மை பக்குவப்படுத்தி நமக்கு முக்தி இன்பத்தை வழங்கணுங்கிறதுக்காக அவர் காத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கான செயல்பாடுகளெல்லாம் இந்த உலகத்தில் நடந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத திக்கடா நினைந்து நெஞ்சிடிந்தோருகும் திறத்தவர் புறத்திருந்தலச மைக்கடானைய என்னையாள் விரும்பி மைக்கடானைய என்னையாள் விரும்பி மற்றொரு பிறவியில் பிறந்து பொய்க்கடா வண்ணம் காத்தன கருளே புரியவும் வல்லரே எல்லே. அக்கடாகில் அவரிடம் கலந்தை, அக்கடாகில் அவரிடம் கலந்தை அணிதிகள் ஆதி தேச்சரமே, அணிதிகள் ஆதி தேச்சரமே அப்படின்னு கருவூர் தேவர் திருவிசைப்பால ரொம்ப அருமையாக நமக்கு தெரிவிக்கிறாரு. அதாவது திக்கடா நினைந்து நெஞ்சிடிந்துருகும் திறத்தவர் புறத்திருந்து அலச. திக்கு அடா அப்படின்னு பிரிச்சோன்னா திக்குன்னா திசை, அடான்னா அடுத்து, ஒவ்வொரு திசையாக எடுத்து, அது கிழக்கில் மேற்கில் வடக்கில் தெற்கில் அப்படின்னு எல்லா திசைகள்லையும் போய் அங்கே இருக்கக்கூடிய திருக்கோயில்களில் போய் வழிபாடு பண்ணுறது. எந்தெந்த திசையில் அறிஞர்கள் இருக்காங்க, அருளாளர்கள் இருக்காங்க, அவங்க அருள் செய்த பதிகங்கள் இருக்குது, அதுக்கான உரை நூல்கள் எங்கெங்கே கிடைக்குது, சாத்திரம் யார் நமக்கு சொல்லிக் கொடுக்குறா அப்படிங்கிறதெல்லாம் போய் போய் முயன்று கற்று அந்த வழியில் நின்று, அதாவது நாடி தேடி தொழுவார்பால் நானதாக திரிவேனோ அப்படின்னு அருணகிரிநாதர் சொன்னது போல், அப்படி ஒவ்வொரு திசையாக போய் அறிஞர்களையும் வல்லுநர்களையும் கேட்டு அறிந்து அதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடித்து வழிபாட்டு நெறியில் நின்று நல்ல கதி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாரும் இருக்க, மைக்கடா அணைய என்னையாள் விரும்பி மற்றொரு பிறவியில் பிறந்து பொய்க்கடா வண்ணம் காத்தனக்கருளே புரியவும் வல்லரே எல்லே அப்படிங்கிறார். அப்படிலாம் இருக்கும்போது முதல்ல சொன்ன அந்த எருமை மாடு போல மந்த புத்தியும் அந்த சேற்றிலேயே உளர்ற தன்மையும் சுத்தம் இல்லாமலும் அறிவு இல்லாமலும் உண்டு உடுத்து இருந்தேனுங்கு இரண்டு கால் மாடு போலே அப்படின்னு தாயுமானவர் சொன்னது போல உண்பதும் உடுப்பதும் தூங்குவதும் இது மட்டுமே தொழிலாக செய்துகிட்டு இருக்கிற என்னை மற்றொரு பிறவியில் பிறந்து பொய்க்கடா வண்ணம், அதாவது பொய்யாகி இந்த உலகத்தில் யான் எனது என்றிட அமைந்த புஞ்சமலி தனுகரண புவனபோகம் பொய் அப்படின்னு ஞானபூசாவிதியில் உமாபதி சிவம் அருள் செய்தது போல இந்த யான் என்னும் அகப்பற்றும் எனதென்னும் புறப்பற்றும் கொண்டு நாம் காண்கிற இந்த புஞ்சமலி அப்படின்னா கூட்டம், தனு உடல், கரணம் கருவிகரணங்கள், புவனம் இந்த உலகம், போகம் அந்த உலகத்திலே நாம் அனுபவிக்கக்கூடியவைகள் எல்லாமே பொய். அதாவது உண்டு போல் இன்றாம் பண்பினை உடைய அசத்து, அது வந்து மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு உமாபதி சிவம் ஞானபூசா விதியில் அருள் செய்ததை இந்த உலக வாழ்க்கையை பொய்யென்று உணர்ந்து அதனை விட்டு நீங்கி அந்த பொய்க்கு அடாது, அந்த பொய்யை சென்று சேராத வண்ணம் காத்து எனக்கு அருளே, என்னை காத்து எனக்கு அருள் செய்து புரியவும் வல்லரே எல்லே.
காத்து அருள் செய்யக்கூடிய சூரியன் போன்ற பிரகாசம் மிகுந்தவரே, அதாவது சிவப்பிரகாசம் பதிஞானத்தை எனக்கு குரு வடிவமாக வந்து அருளி செய்தவரே. அப்படி அருளி செய்ததுனால அக்கடாகில் அவர், நான் வந்து அக்கடான்னு இருக்கேன் அப்படின்னு பாண்டி நாட்டிலெல்லாம் சொல் வழக்கில் சொல்லுவாங்க. அக்கடான்னா எந்த விதமான கவலையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கேன்னு அர்த்தம். யார் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னா இந்த பொய்யான உலக வாழ்க்கையை விட்டவங்களால் மட்டும்தான் நிம்மதியாக இருக்க முடியும். ஏன்னா பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை, இந்த பதவி, புகழ், இதிலெல்லாம் ஆசை வச்சவங்களால எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? அடுத்தவனை எப்படி கெடுக்கலாம், அவங்க இடத்த நாம் எப்படி பிடிக்கலாம், இப்படியெல்லாம் தான் அவங்களுக்கு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களால நிம்மதியாகவே இருக்க முடியாது. அப்போ இந்த உலக பற்றுக்களை விட்டவர்களால் மட்டும்தான் நிம்மதியாக இருக்க முடியும். இறை வழிபாட்டில் இருப்பவர்களால் மட்டும்தான் நிம்மதியாக இருக்க முடியும். அப்படி அக்கடாகில் அவர், நான் இருப்பதற்கு அவர்தான் காரணம். அவர் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா இடம் களந்தை அணிதிகள் ஆதிதேச்சரமே. அவர் இருப்பது அழகான ஆதிதேச்சரம் என்னும் திருக்கோயிலிலே அவர் எழுந்தருளியிருக்கிறார் அப்படின்னு நமக்கு தெரிவிக்கிறார். எனவே நாமளும் அந்த எருமை மாடு மாதிரி இல்லாம இறைவன் குருடியுமாக வந்து உணர்த்தியதை உணர்த்திய போதம் தனை பிரியாது உன் பொலச்சரன் நானும் தொழுவேனோ அப்படின்னு அருணகிரிநாதர் சொன்னது போல குருநாதர் உபதேச மந்திரத்தை உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருள் பெறுவேனோ அப்படிங்கிற மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் அதை கடைபிடித்து அவர் காட்டிய வழியிலே சென்று நல்ல கதி அடைவோம். சிவா திருச்சிற்றம்பலம். நம்ம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா.